N Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2006லேருந்து 2011 வரலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு அன்றைய காலகட்டத்தில் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அப்போது உயர்கல்வித்துறையின் அமைச்சராக திரு பொன்முடி அவர்கள் பதவி வகித்து வந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா 13/4/2006லேருந்து 13/5/2010 வரை நினைக்கிறேன், 2010 வரை இந்த டைமில் தான் அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவர் மேலேயும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்கள் மேலேயும் முதல் குற்றம் சாட்டப்பட்டவராக திரு பொன்முடி அவர்களையும் இரண்டாவது குற்றம் சாட்டப்பட்டவராக திருமதி விசாலாட்சி அவர்களையும் வந்து வழக்கு சேர்த்து இந்த வழக்கு வந்து விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்து அங்கிருந்த நடுவர் அவர்கள் திரு பொன்முடி அவர்களையும் அவரது மனைவி அவர்களையும் குற்றவாளி இல்லை என்று அந்த வழக்கிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து தீர்ப்பளித்தாங்க. இந்த தீர்ப்பிற்கு பிறகு இந்த வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் வந்து தற்சமயம் வந்து நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களால் விசாரிக்கப்பட்டு திரு பொன்முடி அவர்களும் திருமதி விசாலாட்சி அவர்களும் குற்றவாளிகள் தான் என்று முடிவு செய்து இருவருக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருவருக்கும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் அளித்து தீர்ப்பு வழங்கினார்கள். இப்போ இந்த ரெண்டு விஷயமும் வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஊடகங்களாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் வந்து ஊடகங்களாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கீழமை நீதிமன்றத்தில் வந்து ஏன் விடுதலை செய்யப்பட்டாங்க அப்படின்னாக்கா, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவங்க வாதத்தை முன்வைக்கிறாங்க. திருமதி விசாலாட்சி அவர்கள் வந்து 5 நிறுவனத்துக்கு வந்து உரிமையாளராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலங்களும் தனக்கு சொந்தமாக இருக்கிறது என்று சொல்லி அவங்க வருமானத்தை தாக்கல் செய்த கணக்கை சப்மிட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா விழுப்புரம் நீதிமன்றத்தில் வந்து 39 சாட்சிகள் தாக்கல் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா 85 ஆவணங்கள் விசாலாட்சி அவர்களுக்கு எதிராக வந்து தாக்கல் செய்கிறாங்க. பொன்முடி அவர்களுக்கு எதிராக 6 ஆவணங்கள் தாக்கல் செய்கிறாங்க. இப்போ தாக்கல் செய்யும்போது அவங்க அரசு தரப்பில் வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ரெண்டு பேருடைய வருமானமும் தனித்தனியாக நீங்கள் பார்க்கக்கூடாது, மொத்தமாக தான் கணக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நடுவர் அவர்கள் தனித்தனியாக தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டும், மேலும் இவங்க வந்து வருமான வரி தாக்கல் செய்திருக்கார்கள் என்றும், இவர்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குது அப்படின்ற எல்லா ரீசனையும் சொல்லி இவர்கள் வந்து விடுதலை குற்றவாளிகள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழ்மை நீதிமன்றத்தை தாக்கல் விடுதலை செய்கிறாங்க. இது மேல்முறையீட்டுக்கு வரும்போது மாண்புமிகு நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் ரொம்ப தெளிவாக கிட்டத்தட்ட 100 பக்கங்கள் கொண்ட ஒரு தீர்ப்பின் எழுதுகிறாரு. அந்த தீர்ப்பில் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் எல்லா விஷயங்களையும் வந்து விளக்கி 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 சொல்கிறாரு. அந்த தீர்ப்புக்கு ஆதாரமாக சுரேஷ்ராஜன் வழக்கையும் குறிப்பிட்டு மேற்கோளிட்டு காட்டுறாரு. இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வழக்கையும் வந்து மேற்கோள் காட்டுறாரு. இப்படி பல வழக்குகளை மேற்கோள் காட்டி தான் இந்த தீர்ப்பில் வந்து அவர் அந்த தண்டனையை கொடுக்குறாரு. அவர் சொல்கிற வர முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்ல வர முக்கியமான இதில் வந்து ஒரு சிலர் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த வருமானங்களை தனித்தனியாக கணக்கு எடுத்துக்க முடியாது, ஒரே யூனிட்டாக தான் கணக்கு எடுத்துக்க முடியும் அப்படின்றாரு. ரெண்டாவது வந்து இவங்க வருமானம் தாக்கல் செய்தது வந்து 4 வருஷத்துக்கு மொத்தமாக சேர்த்து தாக்கல் செய்தது வந்து முறையற்றது என்றும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த யார் வேண்டுமானாலும் வருமான வரி கம்பெனி ஆரம்பிக்கலாம், யார் வேண்டுமானாலும் வருமானத்தை தாக்கல் செய்யலாம். முறையாக ஒரு கம்பெனி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அதில் வந்து பர்ச்சேஸ் இருக்கணும், டர்ன் ஓவர் இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சேல் டேக்ஸ் வந்து கட்டியிருக்கணும். இது மாதிரி எந்த ஒரு ஆவணங்களையும் வந்து நீதிமன்றத்தில் அவங்க தாக்கல் பண்ணலை அப்படின்றத அவர் குறிப்பிட்டு காட்டுறாரு, மேல்கோட்டில் காட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த விவசாய நிலத்தில் வந்து அவங்க வந்து வருமானம் வர சொத்தில் அது தரிசு நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சியம் அளிக்கிறாங்க. ஒரு கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனிக்கு வந்து இந்த பணத்தை போட்டு சட்ட ரீதியாக மாற்றணுன்ற ஒரு வேலை தான் இங்கே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் வந்து முடிவுக்கு வருது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஒரு சில மேற்கோள் காட்டி தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட அது 100 பக்கங்கள், சுமாராக 100 பக்கங்கள் கொண்ட ஒரு செய்யப்பட்ட ஒரு தண்டனை அளிக்கப்பட்ட விவரம் இதில் வந்து அவர் அளிக்கிறாரு. இதில் வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி நீதிமன்றத்தால் அவங்க தண்டனை பெற்றால் உடனடியாக அவருடைய பதவி வந்து ரத்தாகும். எனவே அவருடைய பதவி வந்து 3 ஆண்டு காலம் வந்து அவர் தண்டனைக்குரிய குற்றம்னு அறிவித்த அடுத்த நொடியே அவருடைய பதவி வந்து ஆட்டோமேட்டிக்காக செயலிழந்துடும். 30 நாள் வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கு வந்து அவகாசம் தராரு. இந்த தீர்ப்பின் மீது ஆட்சேபனை இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் போய் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நிலைமை என்ன அப்படின்னா, இந்த 30 நாளைக்குள்ளே வந்து தாக்கல் செய்யப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட இந்த உத்தரவை நிறுத்தி வைத்தால் மட்டுமே அவருடைய பதவி வந்து தப்பிக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து அவருடைய பதவி வந்து பறிக்கப்படும், சிறை செல்வது என்பது உறுதியாக்கப்படும். எனவே இது வந்து உச்சநீதிமன்றத்தில் தான் போகணும். இந்த உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு இந்த வழக்கை எடுக்கும் அப்படின்றது தான் மிக பெரிய கேள்விக்குறி. இதில் வந்து மூத்த வழக்கறிஞர் அண்ணன் NR Ilango அவர்கள் வந்து ஒரு பத்திரிகை வாயிலாக ஒரு பேட்டியை பார்த்தோம். அதில் வந்து மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களை வந்து அதிமுக அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. எந்த இடத்திலும் அவர் வந்து அந்த மாதிரி வந்து நடந்துக்கலை. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. இது வந்து ஆளுங்கட்சியில் இருக்கார், அதுவும் ஒரு மூத்த அமைச்சர், பழம்பெரும் அரசியல் தலைவர் அவர், இரண்டாம் கட்ட தலைவர், மிகப்பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கட்சி, அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர். அவ்வளோ சாதாரண சாமானியனை கூட வந்து நீதியரசர்கள் வந்து ஒன்றா தான் பார்ப்பாங்க, பெரிய ஆளையும் ஒன்றா தான் பார்ப்பாங்க. ஆனால் தண்டனை இப்போ அப்பீலில் வரும்போது ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து தண்டனை வழங்கப்பட்ட தீர்ப்பின் மீது வருகின்ற மேல்முறையீடு, இன்னொன்று வந்து விடுதலை செய்யப்பட்டதில் வந்து வர மேல்முறையீடு, தண்டனை குறைக்க சொல்லி கேட்டு வர்றது வேறு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை செய்யப்பட்ட ஒரு வழக்கு. இப்போ இந்த விடுதலை செய்யப்பட்ட வழக்கில் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த விடுதலை செய்யறதுக்கான ரீசன் என்ன, அதெல்லாம் அந்த சாத்தியக்கூறுகளை ஆராயணும். அந்த சாத்தியக்கூறுகளை ஆராயிறது மட்டுமல்லாமல் இவருக்கு ஏன் இந்த தண்டனையை வழங்கணும் அப்படின்ற ஒரு காரணிகளையும் வந்து தெளிவாக குறிப்பிடாமல் ஒரு தண்டனை வழங்க முடியாது. அதை தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டுமல்லாமல் நீதியரசரை பொறுத்த மட்டும் நீதி பரிபாலனம் செய்யும்போது அவர் முன்னால் இருக்க பேப்பர் தான், அங்கே இருக்க பாயிண்ட்ஸ் தான், அந்த கிரவுண்ட்ஸ் தான் அவர் வந்து அதை வச்சு தான் அவர் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் தான் இதை பண்ணியிருக்காரு. இது சரியா தவறா என்று ஜனநாயக அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் வந்து சந்திக்கிறதுக்கு திரு பொன்முடி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் இதுக்கு முன்னாடி வந்து இதே வாய்ப்புகளை பயன்படுத்தி தான் சுரேஷ்ராஜன் வழக்கு, நம்முடைய முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவருடைய வழக்கு, மேலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வழக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வழக்குகள் எல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போனவுடனே திரும்ப வந்து தண்டனை தான், பெரும்பாலான வழக்குகள் தண்டனை தான் உறுதி செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு எப்படி இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி தான் ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீதிமன்றங்கள் வந்து கொலை குற்றத்தை விட அதிகமான ஒரு குற்றம் ஊழல் குற்றம் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் நீதிமன்றங்கள் நீதி பரிபாலனை செய்ய தொடங்கிவிட்டது. எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை இங்கே வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு அதுக்கான தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது. 30 நாட்கள் அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி உச்சநீதிமன்றம் தான் முடிவு செய்யும். பொன்முடி அவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான்.